திருச்சிற்றம்பலம். உமாபதியார் அருளி செய்த திருவருட்பயன் சைவ சித்தாந்த சாஸ்திர நூலில் தினமும் ஒரு குறளை நம்ம சிந்திச்சுட்டு வந்துட்ருக்கோம். அதில் இப்போ 10வது அதிகாரத்தில் 94வது குறளை நம்ம சிந்திச்சிட்ருக்கோம். இந்த 10வது அதிகாரம் அணைந்தோர் தன்மை, அதாவது இறைவனுடன் நிட்டை கூடிய ஆன்மாக்களுடைய தன்மையை பற்றி நமக்கு விவரித்து கொண்டிருக்கிறது. நேத்திக்கு நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, அவங்களுக்கு எல்லாமே அறியக்கூடிய அறிவாக இருந்தாலும் அவர்கள் சிவத்தையே சிந்தித்திருப்பர். எப்படி அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தாங்க. அதாவது நம்ம உடலோட நம்ம ஆன்மா இருக்கிற சமயத்தில் எப்படி கண் அப்படிங்கிற ஒரு உறுப்பு நமக்கு வந்து எல்லாத்தையும் காட்சியை காட்டி நம்மளை மகிழ்வித்து கொண்டு இருக்கு. நமக்கு கண்ணை தாண்டி நீங்கள் வேறு ஏதாவது வழியாக நீங்கள் பார்க்க முடியுமா? நீங்கள் கண்ணை ஒன்று பார்க்கணுன்னு நினச்சாலே கண்கள் தானே உங்களுக்கு உதவும், கண்களால் தானே எல்லாத்தையும் பார்க்க முடியும். அதுபோல் இந்த உடலற்ற நிலையில் ஆன்மா வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, அதோட அறிவு சிவத்தின் வழியாகவே எல்லாத்தையும் காணும். இப்போ இது வந்து ஒரு வகை. இன்னொரு ஒரு வகையான சீவன் முக்தர்கள் ரொம்ப ரேராக இந்த உடலோடு இருக்கிற சமயத்திலே கூட அவங்க வந்து அணைந்தோர் தன்மையை அவங்க பெறுவதற்கு சில வாய்ப்புகள் இருக்குது. எப்படி நமக்கு திருஞான சம்பந்தர் மாதிரி 63 நாயன்மார்கள் மாதிரி வந்து இருக்கிறாங்களோ, அவங்கெல்லாம் வந்து சீவன் முக்தர்கள் நிலை பெற்றவர்கள். அவங்களுக்கு புறத்தே கண் இருந்தாலும் அதை கொண்டு அவங்க பார்க்கறது கிடையாது. அவங்க அகத்தே இருக்கக்கூடிய அறிவு கண்களை கொண்டே, அறிவு கண் யாரு? நம்ம சிவபெருமான். சிவபெருமானையே கொண்டு அவர்கள் அனைத்தையுமே ஒவ்வொரு விஷயத்தையும் காண்பார்கள். கிடைக்கக்கூடிய அனைத்தையும் சிவனுடைய அருளால் பெற்ற அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க பார்க்கக்கூடிய தன்மை நம்ம பார்க்கறது மாதிரி இல்லாமல் அது சிவ அனுபவமாக அவங்க அதை பார்ப்பாங்க. இதுதான் வித்தியாசம். இப்போ அதுதான் போன தடவை சொன்னாங்க. அதாவது சிவத்தை தவிர்த்து சிவம் இல்லாது வேற ஒரு விஷயத்தை அவங்களால நுகரவே முடியாது. ஏன்னா அவங்க பார்வையே சிவத்தின் வழியாகவே தான் அந்த அறிவு அப்படிங்கிறது அவங்க வெளிச்சம் பெறவே அவங்களால முடியுது. அப்படிங்கிறதுனால முழுக்க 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 அகத்தில் சிவத்தை சிந்தித்தபடியே இருப்பார்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இன்னைக்கு 94வது குறள். புலன் அடக்கி தம் முதற்கண் புக்குருவர் போதார் தலம் நடக்கும் ஆமை தக. புலன் அடக்கி தம் முதற்கண் புக்குருவர் போதார் தலம் நடக்கும் ஆமை தக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து ஒரு எப்போவுமே நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை வச்சு தான் தெரியாத விஷயத்த சொல்லித்தர முடியும். அந்த வகையில் தான் இங்கே உதாரணங்கள் காட்டப்படுதே தவிர்த்து சிவத்தை வந்து எதோடையும் நம்ம கம்பேர் இப்போ நம்மளுடைய கண்களோடு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா ஒரு நம்ம எளிமையாக புரிந்து கொள்வதற்காகவே தவிர்த்து இறைவன் எதற்குமே ஒப்புமையற்றவர். இருந்தாலும் நம்ம அறிவு சிற்றறிவாக இருக்கிறதுனால நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக நமக்கு இந்த எடுத்துக்காட்டுக்கள்லாம் சொல்லப்படுது. அந்த வகையில் இன்றைக்கி வந்து அவங்க என்ன ஒரு உதாரணம் காமிச்சிருக்காங்கன்னா ஆமையை எடுத்துக்காட்டாக காமிச்சிருக்காங்க. இங்கே ஆமையை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஆமையை பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ஆரவாரம் இருக்கக்கூடிய இல்லை நிறைய பேர் திடீர்னு அந்த இடத்துல சூழ்கிறாங்க அப்படின்னா அது என்ன பண்ணிடும்னா தன்னுடைய ஐம்புலன்களை அடக்கி, அதாவது கண், அதோட தலை, 4 கால், அதுதான் 5 உறுப்புகள். அது 5 உறுப்புகளை டக்குன்னு ஓட்டுக்குள்ளே அடக்கி தன்னை ஒரு பாறை மாதிரி காமிச்சு ஒரு அசைவில்லாத ஒரு நிலையில் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாரும் போயிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அது என்ன பண்ணணும்னா தன்னுடைய உறுப்புகளை வெளியில் விட்டு அடுத்த பகுதிக்கு நகரும். இது ஆமையோட தன்மை. ஆனால் அணைந்தோர் தன்மை அதையும் விட சிறந்ததாக இருக்கும். ஒரு ஆரவாரம் இருக்கும் பொழுது தன் ஐம்புலன்களை அடக்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலை மட்டும் இல்லாமல் அந்த ஆரவாரம் நீங்கிய பிறகும் எந்த நிலையிலும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்கன்னா தனது புலன் அடக்கிய புலன்களை வந்து வெளிப்படுத்த மாட்டாங்க அப்படிங்கிறத இங்கே சொல்கிறாங்க. இங்கே போதார் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. போதார் அப்படின்னா அந்த நிலையில் இருந்து நீங்கி புறம் போகிறவங்க அப்படின்னு அந்த அதாவது போதார் தலம் நடக்கும் ஆமை தக அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுதான் இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது. போதார் அப்படின்னா அந்த நிலையிலிருந்து நீங்கி புறம் போகாதவர்கள் அப்படின்னு அர்த்தம். இதை தான் இங்கே நமக்கு போதார் போதார் போது அப்படின்னா எப்படி எந்த ஒரு சூழல்லையுமே தன் ஐம்புலங்களை அடக்கும் வல்லமையை பெற்றவர்கள். அதனால தான் இந்த இடத்துல வந்து போதார் தலம் நடக்கும் ஆமை தக அப்படின்னு சொல்கிறாங்க. புலன் அடக்கி தம் முதற்கண் புக்குருவர். அந்த புலன் அடக்கி தன்னை எப்பொழுதுமே இந்த புலன்கள் தான் நமக்கு ஆசையை உண்டாக்குது. புலன்கள் தான் வந்து அந்த செயல் எல்லாத்தையும் நம்மளை வந்து இயங்கவும் வச்சிட்ருக்கு உடல் இருக்கிற சமயத்தில். ஏன்னா நமக்கு அறிவுக்கண் அப்போ திறக்கலை, நம்ம சிவத்தை உணரலை. அதனால் நமக்கு வந்து இந்த புலன்களை கொண்டு நம்மளை இயக்குறது நம்ம திருவருளாக இருக்குது. இப்போ அந்த புலன்கள் நம்ம எப்போ வந்து திருவருளை உணர்ந்துட்டோமோ அதுக்கப்புறம் அந்த ஆன்மா புலன்களை அடக்கிடுது. அதோட அவசியம் அதுக்கு தேவையும் இல்லை. அதனால் அது வந்து முழுக்க முழுக்க சிவத்தை உணர்ந்து கொண்டிருக்க. அதனால் அந்த புலன் இப்போ வந்து சிவபுராணத்தில் பார்ப்பீங்க, கள்ள புலற்குரம்பை கட்டழிக்க வல்லானை, கள்ளத்தனமாக எப்போ பார்த்தாலும் நமக்கு எட்டி பார்க்கக்கூடிய இந்த புலன்களை அடக்கக்கூடிய வல்லவன் ஈசன் ஒருவனே அப்படின்னு நம்ம சிவபெருமான் சொல்லியிருக்காங்க. அதை இந்த இடத்துல ரொம்ப சிந்திக்க வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி நீத்தார் பெருமை அதிகாரத்தில் நம்ம திருவள்ளுவர் பல இடங்களில் வந்து இந்த புலன் அடக்கக்கூடிய இதை நமக்கு சொல்லியிருப்பாங்க. இந்த இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கற்றுலகு அப்படின்னு இந்த உலகத்தோட ஒரு தன்மையை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யணும்னா எல்லாத்தையும் அடக்கி ஆளணும். சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் இவை ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு அப்படிங்கிற அந்த குறள்லையும் சொல்லியிருப்பாங்க. அதை நீத்தார் பெருமையில். அந்த மாதிரி இந்த புலன்களை அடக்கக்கூடிய வல்லமை வந்து இறைவனை உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே சாத்தியம். அவர்களுக்கு அறிவு கண்ணை கொண்டு அதை செயல்படுத்துவார்கள். அதனால் அவங்களால புலன்களை அடக்க முடியும் அப்படிங்கிறதும் இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இந்த குறளை மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். புலன் அடக்கி தம் முதற்கண் புக்குருவர் போதார் தளம் நடக்கும் ஆமை தக. இதுதான் இங்கே இதில் வந்து மனம் மொழி மெய்களில் செயல் அடங்கி ஐம்பொறிகளின் நுகர்ச்சி ஒடுங்கினால் அதனை ஒடுக்கம் என்பர். இந்திரியங்கள் யாவும் ஒடுங்கி தவம் செய்கின்ற இடம் ஆதலின் ஒடுக்கம் அப்படின்னு இங்கே சொல்லப்பட்டிருக்கு. இப்படி அந்த ஒடுங்கிய நிலையில் இந்த சீவன் முக்தர்கள் இருப்பார்கள் அப்படிங்கிறத இங்கே மீண்டும் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்க. உமாபதியார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.